ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு போவாங்க. அந்த காட்சி தான் உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக டைம் பன்னெண்டு பத்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். எல்லாம் சுடலைமாட சாமி எல்லாம் வேட்டைக்கு போகிறதுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பி போய்க்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இந்த கோவில் வந்து பன்னீர் குளத்தில் இருக்குது. கயத்தாறு சொல்லுவாங்க. கயத்தாறுலேருந்து உள்ள ஒரு ஒரு அஞ்சா பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. பன்னீர் குளம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அங்கே எட்டுப்பட்டி இருக்கிற எல்லா கிராமத்துலேருந்தும் வருவாங்க. ஒரு பதினெட்டு அந்த அளவுக்கு வருவாங்க. நிறைய பேர் எல்லாம் வேனு, குட்டி யானை, லாரி அப்படின்ட்டு எல்லாத்துலேயும் வருவாங்க. நல்லாயிருக்கும். நல்லா சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படிம்பாங்க. நல்லாயிருக்கும். சுடலைமாட சாமி பேச்சியம்மன் இருக்குது. நல்லாயிருக்கும் கோவில். நல்லா எல்லோரும் மூணு நாள் தங்கி நல்லா விசேஷமாக பெருசாக பண்ணுவாங்க. ஆடெல்லாம் வேண்டிக்கிட்டு எல்லாம் வெட்டுவாங்க. இது பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு போகும்போது, சுடலைமாட சாமி வேட்டைக்கு போகும்போது அந்த காட்சி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். மிஸ் பண்ணாதீங்க பாருங்கள். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். இது ஃபுல் வீடியோங்கிறதால இதில் நல்லா நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். இந்த கூட்டத்துலேயும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருக்கோம். பயங்கரமாக போகும்போதெல்லாம் நெரிச்சு தள்ளுறாங்க. ஏன்னா ஃப்ரண்ட்லேயே நின்னோமா, அதனால ரொம்ப கஷ்டமாக இதாக இருந்துச்சு. இது எல்லாம் இப்போ அவங்க வேட்டைக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ இங்கே இருக்கவங்க எல்லோரும் அவங்க போயிட்டு சாமி ஆடுறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அவங்க போயிட்டு உள்ளே வந்ததுமே வந்ததும் திரும்பி சாமி ஆட ரெடி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே சாமி ஆடிட்டு எல்லோரும் கேட்பாங்க அவங்கவுங்களுக்கு என்ன குறை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சாமியும் பண்ண பூஜையெல்லாம் திருப்தியாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். நிறைய பேர் சாமி ஆடுவாங்க பாருங்கள். எவ்வளோ பேருன்ட்டு ஏகப்பட்ட பேர். மதிய கொடை இது. நைட்டு கொடைக்கு இன்னும் பயங்கரமாக இருக்கும். மதிய கொடைக்கு எப்படியோ கூட்டத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம். நைட்டு கொடைக்கு உள்ளே போகவே முடியாது. அவ்வளவு கூட்டம் இருக்கும். போனால் நெரிச்சு தள்ளிடுவாங்க. அந்தளவுக்கு எந்த கூட்டத்துலேயும் போக முடியல. பயங்கர வேர்க்கும், வேர்வை வரும். அவ்வளோ கூட்டம். ஃபேனெல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ரொம்ப அவ்வளோ கூட்டங்கும்போது எல்லாரோட வெக்கையும் இதாகும்ல. அதனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு காற்றுங்கிறது ஒன்று கிடைக்காது. அதனால் நம்ம இந்த டைம் பன்னெண்டு மணிக்கு பூ பூஜைக்கு போனால் நல்லா இருக்கும்பாங்க. அதனால் போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு எவ்வளோ கூட்டம்னாலும் பரவாயில்ல. என் சின்ன பச சின்ன பையன் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். கூட்டமாக இருக்குது, கூட்டமாக இருக்குது, போகலாம் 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 போகலான்ட்டு. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்கும் காற்றே வரலை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாமி ஆடிட்டே இருக்காங்க. அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்க வந்ததுமே அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது வரைக்கும் எல்லோரும் சாமி ஆடிக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளோ இதுலேயும் எல்லோரும் நின்றுட்டு தான் இருப்பாங்க. கூட்டத்துலேயும் நின்று எல்லாம் கேட்டுட்டு தான் போவாங்க.
இந்த இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு பாருங்கள் சண்டை போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இவங்க ரெண்டு பேர் மட்டும் கேட்க மாட்டாங்க. இந்த கூட்டத்துலேயும் அவங்களுக்கு ஒரு சண்டை பாருங்கள். அந்த அளவுக்கு என்ன கூட்டமாக மட்டும் பாருங்கள். எல்லாம் அப்படியே காற்றும் வராமல் பாவம் எல்லாம் அப்படியே இருக்கும். மூச்சே விட முடியல. ஆனால் அவ்வளோ கூட்டம். நல்லா இருக்கு. ஆனால் எப்போவாவது வருஷத்துக்கு ஒரு வருஷங்கிற வருஷத்துக்கு ஒன் டைம்ங்கிறதால போய் இதை மாதிரி எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தால் நம்மளுக்கும் நல்லதில்ல. சாமி வேண்டுதல் நடக்கும் அப்படிம்பாங்க. அதனால் எல்லாருமே வருஷம் வருஷம் வந்திருப்பாங்க. நிறைய பேர் வருவாங்க. கூட்டம் கூட்டமாக எங்கே எங்கே இருந்தோ வருவாங்க. சில பேர் மேக்ஸிமம் அவங்கவுங்க குலதெய்வம் இதுவாக இருக்கும், அதனால போவாங்க. சில பேர் அப்படி இல்லை, நம்ம வேணா நடக்குது அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கவங்களும் வருவாங்க. பொதுமக்களும் வருவாங்க. அவங்கவுங்க குலதெய்வம் இருக்கிறவங்களும் கட்டாயம் வருவாங்க. நல்லாயிருக்கும். எல்லோரும் வந்து கூட்டமாக ஜே ஜே ஜேன்னு அங்கேயே சமைச்சு அப்படி அப்படியே எல்லாம் அவங்கவுங்க ஃபேமிலியோடு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போ அன்னதானத்துக்கு வந்துட்டோம். சாமி ஆடி முடிச்சு எல்லாம் கேட்டாச்சு. அன்னதானத்துக்கு வந்தால் க்யூவை பார்க்கணும். அங்கே நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கூட்டம். யாருமே இல்லை பாருங்கள். எல்லாம் அன்னதானத்துக்கு போயிட்டாங்க. எங்களுதெல்லாம் யாரும் இல்லை, மற்றவங்கெல்லாம் இருக்காங்க. எங்களுதில் நாங்கள் எல்லாருமே அன்னதானத்துக்கு போயிட்டோம். ஒரு சிலர் மட்டும் கோயிலுக்கு போயிருக்கோம். அப்படியே எல்லாம் அங்கங்கே அப்படியே பிரிஞ்சு இது பண்ணி போயாச்சு. இது எல்லாம் தண்ணி டேப் இருக்கிற இடம். இந்த சைடில் வேன் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் நாங்கள் இருக்கோம். இந்த பாட்டி உட்காந்துருக்காங்க பாருங்கள். இந்த க்ரீன் கலர் வேன் டிக்கி ஓப்பன் ஆகிருக்குல்ல, அந்த வேன் கிட்ட தான் நாங்கள் இருக்கோம். இப்போ அன்னதானத்துக்கு வந்தாச்சு. லைன் அங்கே நிற்கிது பாருங்கள். எவ்வளோ தூரம். நாங்கள் இங்கே லாஸ்ட்டில் நிற்கிறோம். அன்னதானத்துக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது எப்படி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போவோம் நாங்கள். ஆனால் என்னாலேயும் நிற்க முடியல, பசங்களும் நிற்க முடியல நாங்கள். அதனால் நாங்கள் மட்டும் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். கொஞ்சம் கிட்ட வந்தபோது மட்டும் கூப்பிடுங்கன்னாங்க. அதனால் அப்போ மட்டும் கிளம்பி போயாச்சு. ரொம்ப நேரம் நிற்கணுன்னா இவனுங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த கம்பெல்லாம் கட்டியிருக்காங்களா, அப்போ வந்து கிட்ட போகும்போது போய் நின்றுக்கிட்டோம் உள்ள. அது வரைக்கும் கொஞ்சம் இங்கேயே உட்காந்துருந்தோம். அப்படியே உட்காந்து அந்த வேப்ப மரம் நல்லா இருக்குன்ட்டு சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோம். நல்லாயிருக்கு. அன்னதானத்துக்கு வந்தாச்சு. அன்னதானத்தில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்ன்ட்டு. சாப்பிட்டு நல்லா கே எப்போவுமே தட்டில் தான் கொடுப்பாங்க. இந்த வருஷம் தான் கேட்ரிங் மாதிரி ஆள் வச்சு கொடுத்துட்டாங்க. எல்லாம் நம்ம எப்படி கல்யாணத்தில் சாப்பிடுவோமோ அந்த மாதிரி ஒரு கூட்டு, ரெண்டு பொரியல், அவியல், கோஸ் பொரியல், அப்பளம், சாப்பாடு, ஊறுகாய், சாம்பார், வத்த குழம்பு கிடையாது.
மோர் இருந்தது, ரசம் இருந்துச்சு, இது எல்லாமே இருந்துச்சு. பாயசம் பண்ணாங்கன்னா காலி ஆகிடுச்சி நாங்கள் போகிறதுக்குள்ள. எல்லாமே ஓகே, சூப்பராக இருந்துச்சு. கல்யாண சாப்பாடு மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்படி எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சாப்பிட்டு கிளம்பிட்டு அடுத்தது திரும்பி கடைக்கெல்லாம் போனோம். கொஞ்ச நேரம் கடைக்கெல்லாம் போயிட்டு திரும்பி மதியம் நைட்டு அன்னதானத்துக்கு வந்தோம். நைட்டு வந்து வெஜிடபிள் பிரியாணியும் சால்னாவும் தயிர் பச்சடினாங்க. நைட்டு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் வர போக அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்களா, நைட்டு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நைட்டு கடகடன்னு வந்தோம். சாப்பாடு வச்சாங்க. சாப்பிட்டுட்டு முந்திரி நல்லா போட்டிருந்தாங்க. வெஜிடபிள் பிரியாணிங்கிறாங்க, சோயா பீன்ஸ் போட்டிருந்தாங்க, முந்திரி, அதுக்கப்புறம் கேரட் அங்கங்கே இருந்துச்சு, கேரட் பீன்ஸ் ஒன்று அப்படி சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் கடைகளை பார்த்தா பயங்கர கடை. ஊர் மக்கள் எல்லோரும் வருவாங்க. நிறைய கடை போடுவாங்க. ஜே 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 ஜேன்னு இருக்கும் பாருங்கள். எல்லா வகையான கடையும் இருக்குது. வளையல் பொட்டு, சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கு ரொம்ப நிறையா இருக்கும். காரு, பஸ்ஸு அப்படி இப்படின்ட்டு நிறைய பொம்மைகள்னு சோடா கீடா எல்லாமே இருக்கும். ஆல் இன் ஆல் அவ்வளோ கடை இருக்கும். எல்லாத்தையும் நல்லா பார்த்துட்டே வாங்க, சூப்பராக இருக்கும். எல்லோரும் எல்லாம் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. நிறையா இருக்கும். எல்லாம் அவங்கவுங்க என்ன தேவையோ அவங்கவுங்களுக்கு தேவையானது எல்லாம் அப்படியே வாங்கிட்டே இருப்பாங்க. நாங்களும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரோம். சுற்றி பார்த்துட்டு வரும்போது என்னென்ன பிடிச்சிருக்கோ அப்படியே பார்த்து வாங்கிட்டு இருக்கோம். ஓகே, பிடிச்சி.